நம்முடைய வெற்றி பெற்ற
வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், வெற்றி பெற்ற வேட்பாளர் மாணிக்கம் தாகூர்.
கையை கீழே இருக்கு, கண்டென்ட் எடுத்துக்கிறீங்க.
வெற்றி பெற்ற வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், வெற்றி பெற்ற வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், தளபதியாருடைய வேட்பாளர் மாணிக்கம் தாகூர்.
நீங்க ரொம்ப முக்கியமான முடிவு கேஸ் சிலிண்டரோட மிக முக்கியமான கேஸ் சிலிண்டர் ஒரு எடுத்துக்காட்டு, பெட்ரோல் டீசல் அடுத்த எடுத்துக்காட்டு. மிக முக்கியமானது இளைஞருடைய வேலை வாய்ப்பு. இந்தியாவில் மிக முக்கியமாக இருக்கின்ற இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனை என்பது 62 100 பேர் 100 இளைஞர் படிச்சுட்டு வெளியில வந்தாங்கன்னா 62 பேர்கிட்ட வேலை இல்லை. 62 பேர்கிட்ட வேலை இல்லை. வேலை இல்லாத இந்தியா இவ்வளவு அதிகமான இளைஞர்கள் வேலை இல்லாம எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. இந்தியாவுடைய ILO report சொல்லுது 62 இளைஞர் பர்சன்டேஜ் இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி. கடைசியா வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அதற்காக 30 லட்சம் அரசு வேலை, மத்திய அரசுடைய வேலையை ஓராண்டுக்குள் நிரப்புவோம் என்று காங்கிரஸ் கட்சி உறுதியளிக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய அரசு தேர்தல் அறிக்கை, ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் 30 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள், இருக்கிற வேலை வாய்ப்பை கேலண்டர் போட்டு கொடுத்துருக்கோம். டேட்டு படி எந்த தேதிகள்ல எந்த எந்த வேலையை கொடுப்போங்கிறத கேலண்டர் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் சொல்லி ஒரு கேலண்டர் போட்டு கொடுத்துருக்கு காங்கிரஸ் கட்சி. 30 லட்சம் வேலைகளும் மத்திய அரசு வேலையும் நிரப்பப்படும். கடைசியா உரிமை தொகை, கலைஞர் பேர்ல உரிமை. ரெண்டே அரசு தான் அந்த திட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒண்ணு தமிழ்நாட்டுல முதன்மை அரசா தமிழ்நாடு அரசு, அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அரசு. பெண்களுடைய கையில பணம் கொடுக்கணும். ஏன் பெண்களுடைய கையில பணம் கொடுக்கணும்? பெண்களுடைய கையில பணம் கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பம் நல்லா இருந்தா அந்த ஊரு நல்லா இருக்கும். அந்த ஊரு நல்லா இருந்தா அந்த மாவட்டம் நல்லா இருக்கும். அந்த மாவட்டம் நல்லா இருந்தா அந்த மாநிலம் நல்லா இருக்கும். அந்த மாநிலம் நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும். பெண்களுடைய கையில பணம் கொடுக்கணுங்கிற பெரிய தத்துவத்தின் அடிப்படையில தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த உரிமை தொகை. இதுல எத்தனை பேருக்கு உரிமை தொகை வந்திருக்கு நீங்க கையெடுத்து காட்டினீங்கன்னா தான் எங்களுக்கே தெரியும். தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய மிக முக்கியமான இதுல எத்தனை பேர் வந்திருக்கு உரிமை தொகை? ரொம்ப மகிழ்ச்சி. இது அடுத்து வர்றேன். இது போக முதியோர் உதவித்தொகை வாங்கின 1200 ரூபா வாங்குறது எத்தனை பேருக்கு வருது? ஓஏபி. இது ரெண்டு வராதவங்க எத்தனை பேர் வர்றீங்க? 1 2 3 ஆம்பளை கிடையாதுப்பா. 1 2 3 4 5 6 7 8 9 10 9 11 16 பேருக்கு. கடைசியா இருக்க அக்கா ரோஸ் கலர் சேலை இருக்கா, அதுல இருந்து ஆரம்பிச்சு 16 பேருக்கு. இந்த கூட்டத்துல 16 பேருக்கு வரல மொத்தம். இதுல இந்த 16 பேரையும் சேர்க்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை அரசுக்கு. மிக விரைவில், அதுவும் குறிப்பாக ஆகஸ்ட் மாசத்துல இந்த 16 பேரையும் சேர்த்து அவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று மாநிலத்துடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கார். இதை போலவே ஒரு திட்டத்தை மத்திய அரசு டெல்லியிலே ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராகும் போது இதை போலவே இன்னொரு திட்டம் வரப்போகுது. அந்த திட்டத்தினுடைய பெயர் மகாலட்சுமி திட்டம். யாராவது மகாலட்சுமி இருக்கீங்களா?
நிறைய இருக்கீங்களோ அந்த இருக்கா அம்மா. மகாலட்சுமி திட்டம். இந்த மகாலட்சுமி திட்டம் என்பது என்னன்னா, எப்படி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மாசம் மாசம் பணம் கொடுக்கிறாரோ அதே போல ராகுல் காந்தி அவர்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பணம் கொடுக்க போறாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை பெண்களுடைய கையிலே, நான் முதல்ல சொன்ன மாதிரி பெண்களுடைய கையிலே பணம் கொடுத்தால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருந்தா அந்த ஊரு நல்லா இருக்கும், அந்த ஊரு நல்லா இருந்தா அந்த மாவட்டம் நல்லா இருக்கும், அந்த மாவட்டம் நல்லா இருந்தா தானா அந்த மாநிலம் நல்லா இருக்கும், அந்த மாநிலம் நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும். அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே பெண்களுடைய கையிலே 1 லட்சம் ரூபாயை, ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாயை கொடுக்க போகின்ற திட்டம் தான் இந்த மகாலட்சுமி திட்டம். சிலர் கேட்கலாம், அதுவும் குறிப்பிட்ட விதத்துல அறிவில்லாத RSS காரங்க கேட்கலாம், எப்படா கொடுப்பீங்க அப்படின்னு. RSS காரர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ஏன் ஆர்விப்பட்டியில இருந்து சொல்றேன்னு கேட்டேன்னா, RSS காரங்களுக்கு வந்து இந்த ஆர்விப்பட்டியில மட்டும் ரொம்ப ரொம்ப பிரியம் இருக்கும். அதனால அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ஓரத்துல பார்க்கில் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க RSS காரர்களுக்கு கேட்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். மொத்தம் இந்தியாவிலே 17 லட்சம் கோடி ரூபாயை 26 பேருக்கு கடனை தள்ளுபடி பண்ண முடியுது மோடியால. 17 லட்சம் கோடி, 1 கோடி 2 கோடி கிடையாது, 17 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண முடியுது மோடினால. 17 கோடி பேருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாயை கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது? 17 கோடி பேருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்தோம்னா 17 லட்சம் கோடி தான் வரும். அதனால் இதை கொடுக்க முடியும், மனம் இருக்கணும். மனம் இருக்கிறது ராகுல் காந்தி அவர்களுக்கு. ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், எழுதி கொடுத்திருக்கார். இந்திரா காந்தியினுடைய பேரன், ராஜீவ் காந்தியினுடைய மகன், சோனியா காந்தியினுடைய மகன் ராகுல் காந்தி எழுதி உத்தரவாதம் பண்ணி கொடுத்திருக்கார், உங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று. இந்த உத்தரவாத கடிதத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம், விஜயா கட்டையும் கொடுத்துடுறோம், மற்ற நம்முடைய சகோதரிகளிடமும் கொடுத்து விடுகிறோம். நீங்க தயவு செய்து எல்லாரும் அதை பதிய வேண்டும் என்று கூறி கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். வருகின்ற 19ஆம் தேதி நீங்கள் அளிக்கப் போகின்ற வாக்கு இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காக்க வேண்டும், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை காக்க வேண்டும், இந்தியாவுடைய ஒற்றுமையை காக்க வேண்டும். அதற்காக கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் என்று இருகரம் கூப்பி உங்களிடம் கை சின்னத்திலே வாக்கு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். 26 பேருக்கு 17 லட்சம் கோடி ரூபாய ரைட் ஆஃப் பண்ண ஒரே அரசுங்கிறது மோடி அரசு மட்டும்தான். வேற எந்த அரசு வரைக்கும் பண்ணதே கிடையாது. எல்லாரும் கொஞ்சமாவது பயம் இருக்கும், இப்படிலாம் பண்ணோம்னா ஓட்டு போட்டு தோக்கடிச்சாங்க. ஆனா இவர்களை பொறுத்த மட்டுமே, அதாவது வெளிப்படையாகவே நாங்கள் கார்பரேட்டுக்காக இருக்கிறோம், நாங்கள் அதுவும் பெரிய அதானி அம்பானிக்காக மட்டுமே இருக்கிறோம். அதானியை உலகத்தினுடைய இரண்டாவது பணக்காரராக மாற்றிவிட்டோம். 622வது இடத்துல இருந்த அதானி 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எனக்கு அதானி யாருன்னே தெரியாது. ஆனா 10 வருஷத்துல உலகத்தினுடைய இரண்டாவது பணக்காரனாக்க முடியும்னா அது முழுசா அந்த அரசு பிரதமர் வெறும் அதானிக்கு மட்டுமே வேலை பார்த்திருக்காருங்கிறது அந்த நாட்டினுடைய உண்மை. எதை எடுத்தாலும் அதானி கையில கொடுத்துட்டாங்க. நீங்க எதை எடுங்க, நீ போர்ட் எடுங்க கொடுத்துட்டாங்க, ஏர்போர்ட் எடுங்க கொடுத்துட்டாங்க, ரயில்வே எடுங்க கொடுக்குறாங்க. எதை எடுத்தாலும் அதானி கையில கொடுக்கறதுக்கு இது வெறும் அதானியோட அரசாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்த அரசு. இதை நிறுத்தி 25 பேருக்கு, வெறும் 25 பேருக்கு 17 லட்சம் கோடி ரூபாயை கடனை தள்ளுபடி பண்ணத மோடி அரசு. உங்களிடம் வாங்குற கேஸ் சிலிண்டருக்கும் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் விலையை கூட்டி வித்துட்டு அதே அந்த ப்ளூ கலர் சேலை எனக்கு அக்கா தவிர எல்லாரும் சொல்லிட்டாங்க. 1200 500 ரூபா சேலைக்கு 500 ரூபா, 500 ரூபா கேஸ் சிலிண்டருக்கு.